அரண் ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள் படை எடுத்து போர் செய்ய செல்பவர்க்கும் அரண் சிறந்ததாகும் படை எடுத்தவர்க்கு அஞ்சி தன்னை புகலிடமாக அடைந்தவர்க்கும் அது சிறந்ததாகும் மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது மணி போல் தெளிந்த நீரும் வெட்ட வெளியான நிலமும் மலையும் அழகிய நிழல் உடைய காடும் ஆகிய இவை நான்கும் உடையதே அரண் ஆகும் உயர்வு அகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவு அரண் என்று உரைக்கும் நூல் உயரம் அகலம் உறுதி பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திருப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர் சிறுகாப்பின் பேரிடத்து அழிப்பது அரண் காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும் கொளர்க்கு அரிதாய் கொண்ட கூழ்த்து ஆகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அரண் பகைவரால் கைப்பற்றப்படுவதற்கு முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலை திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண் எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல்லாள் உடையது அரண் தன்னிடம் உள்ளவர்க்கு வேண்டிய எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான இடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும் முற்றியும் முற்றாது எரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கு அறியது அரண் முற்றுகை இட்டும் முற்றுகை இடாமல் போர் செய்தும் வஞ்சனை செய்தும் எப்படியும் பகைவரால் கைப்பற்ற முடியாத அருமை உடையது அரண் ஆகும் முற்று ஆற்றி முற்றியவரையும் வெல்வது அரண் முற்றுகை இடுவதில் வல்லமை கொண்டு முற்றுகை இட்டவரையும் உள்ளிருந்தவர் பற்றிய பற்றை விடாமல் இருந்து வெல்வதற்கு உரியது அரண் ஆகும் முனை முகத்து மாற்றலர் சாய வினை முகத்து வீரு மாண்டது அரண் போர் முனையில் பகைவர் அழியும்படியாக உள்ளிருந்தவர் செய்யும் போர் செயல் வகையால் பெருமை பெற்றுச் சிறப்புடையதாய் விளங்குவது அரண் ஆகும் ஆகிய கண்ணும் கண் இல்லது அரண் எத்தகைய பெருமைகளை உடையதாக இருந்த போதிலும் செயல் வகையால் சிறப்பு இல்லாதவரிடத்தில் அரண் இல்லாததாகும்